கொண்டாட்டிய புருஷன் சொல்லுதான் டீச்சர் போட்டியே வச்சாங்க போட்டி வச்ச டீச்சர் அம்மாவையே நம்ம கிரியணம் தூக்கிட்டு போறத பாரு யார் கண்டது நம்ம கிரியணனுக்கு இந்த டீச்சர் தான் கொண்டாட்டியா வரணும்னு அந்த கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரோ என்னமோ என்ன டீச்சர் பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கீங்க போல இப்பதான் நம்ம பையலுக்கு போன் நானுங்க பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு நீங்க வேணா வாங்க நானும் விருத்தாச்சம் தான் போறேன் கார்ல டிராப் பண்ணிடுறேன் இல்ல பரவாயில்ல கூச்சு போடாதீங்க டீச்சர்

உன் காதல் கதையை அந்த டைரியில மொத்தமா எழுதி வை நான் ஒரு நாள் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன் அடுத்தவங்க டைரியை படிக்கிறது தப்பு நாயே அது எங்களுக்கும் தெரியும் உங்கள்தான் நாங்க படிச்சா தப்பு இல்ல அது சரி உன் கதை என்ன ஒன் சைடாவே போகுது இன்னைக்கு சைக்கிள்ல வரும்போது அந்த குடிகாரங்கிட்ட உன் காதல சொல்லிருக்க வேண்டியதானே சொல்லிருப்பேன் ஆனா நான் அவரை லவ் பண்றதுல உனக்கு ஒண்ணு வருத்தம் இல்லையே ஆமாண்டி நான் மாமா பொண்ணு அவன் அத்தை பையன்